Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனலுக்கு தொடர்ச்சி ஆதரவு கொடுத்துட்டு வர்ற, லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் போட்டு வியூஸ் பார்த்துட்டு வர்ற நம்ம வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம சேனல் சார்பாக ஒரு மிகப்பெரிய thanks. கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம்ல நம்ம தினசரி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல எதை பத்தின டாக்ஸ் அதிகமாக போகுது, என்ன விஷயம் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது, எதை பத்தின பேச்சுக்கள் வைரலாக போய்கிட்டு இருக்குது, என்ன விஷயம் ஹாட்டா அதிகமாக டிஸ்கஸ் ஆகப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்டென்ட்டாக எடுத்து தான் நம்ம டெய்லி கோலிவுட் கோல்மால் அப்படிங்கிற ப்ரோக்ராமை டெய்லி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம சேனல் வியூவர்ஸுக்காக. ஸோ இன்னைக்கு கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராம்னா நம்ம எந்த டாபிக் அதிகமாக ஓடுது, எதை பத்தின விஷயங்கள் டாப்பாக ஹைலைட்டாக போய்கிட்டு இருக்குங்கிறத எடுத்து நம்ம உங்களுக்கு இந்த கண்டென்ட்ல தரப்போறோம். ஸோ இன்னைக்கு கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராம்குள்ள நம்ம இப்போ போகலாம். அண்டா கா கசம் அபுக்கா குக்கும் திறந்துடு சீசே. அதாவது இன்னைக்கு கோலிவுட்ல வந்து எதை பத்தின டாக்ஸ் அதிகமா போய்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு மிகப்பெரிய ஸ்டார்ஸை பத்தின ஒரு செய்தி தாங்க ரொம்ப லைம் லைட்டா ஹாட்டா ஓடிக்கிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஏ கே அஜித்குமார் அவங்கள பத்தின ஒரு செய்தி தான் வந்து ரொம்ப ஹாட்டா ஓடிக்கிட்டு இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விடாமுயற்சி இல்ல குட் பேட் அக்லி படத்தை பத்தின ஏதாவது அப்டேட்ஸ் வருமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்லை. அது அவருடைய அவருடைய இன்னொரு பிரதானமான ஒரு விஷயம். அஜித்குமார் அப்படின்னு சொன்னாலே அவரோட ஆக்டிங், அவருடைய ஃபேன் ஃபாலோவர்ஸ், அவருடைய ஃபேன்ஸ், அவருடைய கிரேஸ், அவர் மேல இருக்கிற கிரேஸ், அவரோட பேக்கப் எல்லாம் எப்படி நினைவுக்கு வருமோ அதே மாதிரி அஜித்குமார் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுடைய ஃபேன்ஸ் மட்டும் இல்ல, காமன் ஆடியன்ஸ் எல்லாரும் மனசுலயுமே வந்து ஈவன் சினிமாவுக்கு கொஞ்சம் ஹேட்டர்ஸா இருக்கிறவங்களுக்கு கூட அஜித்குமார் அப்படிங்கிற பேரை சொன்ன மைண்ட்ல ஓடக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா car and bike race. So எல்லாருக்கும் தெரியும் அவர் ஒரு நல்ல பைக் கார் ரேஸ் சாம்பியன் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அவர் என்ன அப்படின்னு இன்னைக்கு அவரை பத்தின ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விடாமுயற்சி படத்தோட ஷூட்டும் போய்கிட்டு இருக்குது, குட் பேட் அக்லி படத்துடைய வேலைகளும் நடந்துகிட்டு இருக்குது. இந்த கேப்ல Ajith Kumar A K தலை கார் ரேஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து ரொம்ப ஹாட்டா ஓடிக்கிட்டு இருக்குது, ரொம்ப ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குது. அதாவது எதனால இது ரூமரா இருக்குமா, ஒரு வேளை ஏதாவது ஒரு புரளியா இருக்குமா, இல்ல இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கெஸ்ஸா இருக்குமா அப்படின்னு நினைக்கிற ஃபேன்ஸுக்கு நம்ம இந்தியாவுடைய கார் ரேசர் இருக்காங்க பாருங்க, நரேன் கார்த்திகேயன், அவங்க அவங்களுடைய பேஜ்ல இதை வந்து ஒரு போஸ்டா போட்டிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம கண்டிப்பா நம்பிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருக்குது இந்த நியூஸ். ஏன்னா அவர் போட்டிருக்கிறாரு, அதுக்காகத்தான் துபாயில வந்து அவங்க அதிகமான ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறதாவும் ரொம்ப நேரம் அதிக நேரத்தை வந்து துபாயில அவங்க ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதாவும். இப்போ ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா அஜித்குமார் சாரோட ஒய்ஃப் அவங்க ஷாலினி மேம் கூட வந்து அவர் ரீசெண்டா வாங்கின காரை பத்தின போட்டோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் ரீசெண்டா வந்திருக்கிற கார்ஸ் மேல ரொம்ப கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கிறதும், கார் கார் சம்பந்தப்பட்ட வீடியோஸும் போட்டோஸும் அதிகமாக வந்து இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நிறைய வந்திருக்குது. ஸோ என்ன இதுல விஷயம் வருது அப்படின்னா, அவர் வந்து துபாயில கார் ரேஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன், ஒரு டாபிக் தான் வந்து ரொம்ப ஹைலைட்டா ட்ரெண்டிங்கா ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில. ஏன்னா அவர் அஜித்குமாரை பத்தி ஏதாவது ஒரு சின்ன நியூஸ் வந்தா கூட அது பெரிய ஒரு ஃபங்க்ஷனா ஃபெஸ்டிவலா கொண்டாடிடுவாங்க அவரோட ஃபேன்ஸ். அந்த லெவலுக்கு வெறித்தனமான ஃபேன்ஸ் வந்து அவருக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அது நம்ம சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுங்கிற ஒரு விஷயம் இல்லை. ஸோ ஏகே ajith Kumar sir வந்து is going to participate in the car race. அதாவது கார் ரேஸ்ல வந்து அவர் தன்னை ஈடுபடுத்திக்கிட போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து ரொம்ப ஹாட்டா போய்கிட்டு இருக்குது. இன்னைக்கு ட்ரெண்டியா போய்கிட்டு இருக்குது. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல எல்லா சோஷியல் மீடியாக்களும் இந்த is almost spread ஆகிக்கிட்டு இருக்குது. இன்னொரு கண்டென்ட் யாரு, அந்த இன்னொரு பிரபல முன்னணி நடிகர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்லைங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் அவங்கள பத்தின நியூஸ் தான். என்ன அவங்கள பத்தின நியூஸ்னா, வேட்டையன் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆச்சு, ஆடியோல லான்ச், அப்புறம் அந்த ட்ரைலர் ரிலீஸ் எல்லாமே பார்த்தோம். அதுலேயுமே அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி குட்டி கதையெல்லாம் சொன்னாங்க. அவங்களும் சொன்னாங்க, நான் கமர்ஷியல் சப்ஜெக்ட்டுக்கு தேர்ந்தெடுத்திருந்தா நான் வேற டிரெக்டர்ஸை நான் ஃபாலோ பண்ணியிருப்பேன், பட் இதில் சப்ஜெக்ட் நல்லா இருந்தது, வித்தியாசமான ஒரு ஸ்டோரிங்கிறனால தான் நான் இவர்கிட்ட நான் வந்து டிரெக்டர் டிரெக்டர் நான் அப்ரோச் பண்ணி என்கிட்ட வந்தப்போ நான் அதுக்கு அக்செப்ட் பண்ண அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் அவங்க தரப்பு விளக்கமும் அவங்க அதுக்கு உண்டான ஜஸ்டிஃபிகேஷனும் அந்த படத்தை எதுக்கு நம்ம நடிக்க வந்திருக்கோங்கிறதுக்கான விளக்கமும் அவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட நேரத்தில் இந்த படத்தில் நம்ம பாலிவுட்டுடைய super star Amitabh Bachchan big B அவங்க நடிக்கிறாங்கிறது எல்லாம் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு வந்து பேக்ரப் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துருக்கிறது வந்து நம்ம பிரகாஷ் ராஜ் சார். உங்க எல்லாத்துக்கும் தெரியும், ட்ரைலர் பார்த்தவங்க எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அவரை வாய்ஸ் கொடுக்க வச்சு ஏஐ டெக்னாலஜி மூலமா அதை வந்து அமிதாப் சாருக்கு வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் ஒரு பிளான். பட் ட்ரைலர்ல வந்து பிரகாஷ் ராஜ் சாரோடைய வாய்ஸ் வந்து ரொம்ப தெள்ள தெளிவா தெரிஞ்சதுனால ரசிகர்கள்கிட்ட இருந்து ரொம்ப அவங்களுடைய குரலுக்கும் இருக்கும் எப்படி இருக்கு, மேட்ச் எப்படி இருக்குன்னு பார்க்கணுங்கிற மாதிரிலாம் நெகட்டிவ் காமெண்ட்ஸ் வந்த மாதிரிலாம் சில விஷயங்களை கேள்விப்பட்டதுனால, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவர் பிரகாஷ் ராஜனுடைய ஹைலைட்டே அவரோட ஆக்ஷன்ல அவருக்கு மிகப்பெரிய பிளஸ் என்ன, ஹாய் செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தானா அவர் சரி இது முத்தப்பாண்டி கோட்டடே நான் எல்லாம் எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு அவங்களுடைய அந்த மாடுலேஷன் பிளஸ் வாய்ஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற அந்த பட்சத்துல இவருடைய வாய்ஸ் வந்து மேட்ச் ஆயிருக்கா அப்படிங்கிற ஒரு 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 அசம்ஷனுக்கு அதை பத்தின கமெண்ட்ஸுக்கும் வேட்டையன் படத்துல வந்த ட்ரையலரை பார்த்ததுக்கப்புறம் டீசரை பார்த்ததுக்கப்புறம் அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நெகட்டிவாகவும் கொஞ்சம் அவங்களோட கருத்தை வந்து சோஷியல் மீடியாஸில் வந்து ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க அப்படிங்கிறதுனால அந்த வாய்ஸை வந்து வேற ஏதாவது ஆப்ஷன் கொண்டு போகலாமா அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடுக்கு ஒரு சிந்தனைக்கு வந்து படக்குழு வந்திருக்கிறதா ஒரு செய்தி வந்து இன்னொரு செய்தியும் வளம் வந்திருக்குது. மேபி அவரு நடிக்கல அந்த படத்துல பிரகாஷ் ராஜ் சார் இருந்தாலும் அவருடைய டோன் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா தெரிஞ்சிருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு மேபி அவருடைய குரல் தான் இருக்கும், பட் ஏதாவது டெக்னாலஜி யூஸ் பண்ணி அதை வேற மாதிரி இவங்களுக்கு அமிதாப் பச்சன் சாருக்கு வந்து பொருந்துற மாதிரி கொடுக்கலாமா, அது எப்படி அப்படிங்கிறத நம்ம அப்கமிங் டேஸ் வரக்கூடிய நாட்கள்ல வந்து நமக்கு அதுக்கான விளக்கங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம்ல இன்னைக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல வந்து எதை பத்தின டாக்ஸ் அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்குது, எந்த விஷயம் வைரலாக போய்கிட்டு இருக்குது, எது ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது, எதை பத்தின நியூஸ் வந்து ஹாட்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து நம்ம கரெக்டாக டெய்லி இந்த ப்ரோக்ராம் கோலிவுட் கோல்மால் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கான கண்டென்ட்ஸ் நம்ம கொடுத்துட்டு இன்னைக்கான ப்ரோக்ராம்ல நம்ம ரெண்டு பெரிய stars of Tamil cinema industry அவங்கள பத்தின இன்ஃபர்மேஷனை நம்ம இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ இன்னைக்கு கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராம்ல இந்த கண்டென்ட்ஸ் எல்லாம் நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. ஸோ மீண்டும் வேற ஒரு வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி.